ॐ श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादं शङ्करं लोकशङ्करं शङ्करं शङ्कराचार्यं केशवं बादरायणं सूत्रभाष्यकृतौ वन्दे भगवन्तौ पुनः पुनः। ॐ ईश्वरो गुरुरात्मेति मूर्तिभेदविभागिने व्योमवद्व्याप्तदेहाय दक्षिणामूर्तये नमः। सहनाववतु सहनौ भुनक्तु सह वीर्यं करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहैः. ॐ शान्ति शान्ति शान्तिः. ஈஷாவஸ்யம் இதம் சர்வம் அப்படின்ற அந்த ஈஷாவஸ்ய உபனிஷத் மந்திரத்தின் மூலம் இருப்பதனைத்தும் இறைவனே அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அந்த இறைவன் எப்படி இருக்காரு, இறைவனுக்கும் பிரபஞ்சத்துக்கும் இருக்கிற அந்த ரிலேஷனுக்கு ஒரு புரிஞ்சிக்க பெஸ்ட்டு உதாரணம் வந்து பானை, களிமண் பானை. அந்த களிமண் வந்து பானையாகவே இருக்குது, களிமண் தான் பானையாக இருக்குது. பானையை தூக்கும்போது நம்ம களிமண்ணை தான் தூக்குறோம், பானையை தொடும்போது களிமண்ணை தான் தொடரும். அப்போது அந்த மாதிரி தான் இறைவனும் இந்த பிரபஞ்சமும். இந்த பானைக்கு எப்படி களிமண் ஆதார பொருளோ அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தின் ஆதார பொருள் இறைவன். இந்த பிரபஞ்சம்னு சொல்லும்பொழுது பொருள், இடம் அப்படின்ற ஆகாயம், காலம், அப்புறம் விசைகள், அப்புறம் ஆற்றல், இது அப்புறம் அந்த விதிகள், இந்த பிரபஞ்ச இயக்க விதிகள் எல்லாமே இறைவன் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அப்போது இதை சாஸ்திரம் எப்படி சொல்லும்னா, இறைவன் வந்து இந்த பிரபஞ்சத்தின் நிமித்த உபாதான காரணமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறோம். நிமித்த அப்படின்னா அறிவு, எஃபிஷியன்ட் காஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க. இப்போ ஒரு பானையை செய்யணும்னா களிமண்லேருந்து பானை தானாக வந்துடல, அங்கே ஒரு குயவன் இருந்தான், அவனுடைய அறிவு, திறமை, சக்தி இதை வச்சு தான் அந்த பானை வருது அங்கே, அதை அவன் செய்யும் பொழுது. அதே மாதிரி இந்த பிரபஞ்சம் அப்படின்றதும் இன்டெலிஜென்ட்லி புட் டுகெதராக தான் இருக்குது. இதை நம்ம துருவி துருவி ஆராய்ந்து நம்ம அறிவியலில் அதை அறியும் பொழுது ஒவ்வொன்றும் அழகாக அமைக்கப்பட்டிருக்கு, அறிவுபூர்வமாக அமைக்கப்பட்டிருக்கிறதா நம்ம பார்த்து ரசிக்கிறோம். அப்போது அந்த அறிவும் அதுக்கு அந்த திறமையும் சக்தியும் இறைவன் தான், அவருடைய சக்தியில தான் வந்திருக்கு. அந்த அறிவை தான் சரஸ்வதின்னு சொல்கிறோம். அந்த திறமை சக்தியை தான் பராசக்தி பார்வதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
இந்த பொருளாக இருப்பதும் அவர்தான். இந்த குயவன் பானைக்கு களிமண்ணை வெளியிலேருந்து எடுத்தாரு, அவருக்கு வேறானது களிமண். ஆனால் இங்கே வந்து எப்படி வந்து ஒரு பரதநாட்டிய கலைஞர் ஒரு முத்திரை பிடிக்கணும்னா அந்த முத்திரைக்கான அறிவும் அவங்களது தான். அந்த முத்திரையை எங்கே காட்டுறாங்க? ஒரு ஓவியர் மாதிரி ஒரு கேன்வாஸில் காட்டல, அவங்க தன் மேலேயே தான் காட்டுறாங்க. அப்போ வந்து அதை மாதிரி தான் இறைவனும் வந்து இந்த பிரபஞ்சத்தின் நிமித்த, இந்த இறைவன் வந்து பிரபஞ்சத்தின் நிமித்த உபாதான காரணமாக இருக்கிறார். நிமித்த காரணம்னு சொல்லும்போது அந்த அறிவு சரஸ்வதியாக, இயக்கம் சக்தி பராசக்தியாக, பொருளாகவும் அவரே இருக்கிறார். இப்படி ஒரு பரதநாட்டிய கலைஞர் வந்து அந்த முத்திரையும் அந்த முதிரைக்கான அறிவும் அந்த முதிரை காட்டப்பட இடமும் அவங்களே தான். அந்த மாதிரி தான் இறைவன் வந்து தன்னையே தான் அந்த மெட்டீரியல் காஸ் ஆகவும் இருக்கிறத உபாதான காரணம், அதே மகாலட்சுமி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இவங்க வேற வேற இல்லை, எல்லாரும் ஒரே இறைவன் தான். இந்த இறைவன் வந்து நம்ம பார்த்தோம் இயங்கிக் கொண்டே இருக்கிறார். அணுவிலிருந்து அண்டம் வரை ஒரு தொடர் இயக்கம் இருந்து கொண்டே இருக்குதுன்னு பார்க்குறோம். நம்ம உடலில் ஒவ்வொரு இயக்கமும் இறைவன் தான் அப்படின்னு பார்த்தோம். இந்த இறைவனுடைய இந்த பிரபஞ்ச இயக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு கிளாக்கை திறந்தோன்னா பின்னாடி அந்த காலத்து கிளாக்கில் வந்து பின்னாடி நிறைய இந்த கியர் வீல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பல்சக்கரங்க இருக்கும். ஒரு பல்சக்கரம் இன்னொன்று அசைக்கும், இன்னொரு பல்சக்கரம் இன்னொன்று அசைக்கும், பெருசு சின்னதுன்னு நிறைய பொருத்தப்பட்டு ஒரு எல்லாரும் ஒன்று ஒன்று அசைச்சிக்கிட்டு அது இயங்கி கொண்டிருக்கும். அப்படி தான் இந்த பிரபஞ்சமும் இருக்குது. தனித்தனியாக ரேண்டமாக இயங்காமல் எல்லாம் அழகான விதிப்படி ஒரு டிரான்சாக்ஷன், இது இயங்கி இதை அசைக்குது, இது இயங்கி இதை அசைக்குது, ஒன்று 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 இன்டர் டிபெண்ட்டாக தான் இங்கே இயங்கி கொண்டிருக்கிறது. அப்போது இந்த பிரபஞ்சத்தில் நம்மளும் இங்கே இருக்கோம், நம்மளும் இயங்குகிறோம். இப்போ நான் யாருன்னா நானும் ஒரு பல்சக்கரம். எனக்குள்ளே இருக்கிற ஒரு ஒரு அணுவும் என் ஹிருதயம், என்னோட மூளை, இதுன்னு ஒன்று ஒன்று ஒரு பல்சக்கரம். ஆனால் இதெல்லாம் சேர்ந்து நானும் ஒரு பல்சக்கரமாக இந்த பிரபஞ்ச இயக்கத்தில் இருக்கிறேன். அப்போது என்ன இந்த இயக்கத்தில் இந்த கொடுக்கல் வாங்கல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கடமை, உரிமை, கொடுக்கல் வாங்கல், இதில் தான் இயங்கி கொண்டிருக்கிறோம். இப்போ நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம அந்த முதலாளிக்கு நான் செய்து கொடுக்குற அந்த வேலை வந்து என்னோட கடமை, அந்த கடமையை நான் முடிச்சு தரேன். நான் செய்து கொடுக்குற அந்த வேலை அவரோட உரிமை, அதை அந்த வேலையை முடிக்கணும்னு எதிர்பார்க்குறாரு இல்லையா, அது அவரோட உரிமை. அதே மாதிரி மாசமான சம்பளம் போடுறது அவரோட கடமை, அந்த சம்பளம் என்னோட உரிமை. இப்போ அவங்கவுங்க அவங்கவுங்க கடமை ஒழுங்காக செய்யும் பொழுது அங்கே உரிமையில் வந்து இடைஞ்சல் இல்லாமல் எல்லோருக்கும் சம உரிமை அங்கே இருக்கும். இப்போது இந்த கடமை உரிமை இதில் இந்த பல்சக்கரங்களில் நான் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு பல் சக்கரம் இயங்காமல் விட்டால் கூட அது பிரச்சனை தான். அப்போது நானும் இதில் ஒரு இறைவனாக இருக்கிற இந்த பிரபஞ்சத்தில் நானும் ஒரு பல் சக்கரம். என்னை விட்ட இடத்துல என் வாழ்க்கையை என்னை கொண்டு வந்து இன்றைக்கி எங்கே நிறுத்தியிருக்கோ, இப்போ என்னை சுற்றி யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமை எதுவோ அதை எனக்கு பிடிக்குமோ பிடிக்கலையோ நான் செய்கிறேன். இறைவனுக்கு அர்ப்பணமாக செய்கிறேன். ஏன்னா இறைவன் இயங்கலைன்னா என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. என்னால் எனக்கு மூச்சு விடுறேன், ஹிருதயம் துடிக்குது, நான் சாப்பிட்றேன், எதை நான் செய்கிறேன்னாலும் அங்கே இறைவனுடைய தயையில தான் நான் செஞ்சிகிட்டு இருக்கேன். அவர் தயை பண்ணி எனக்கு வந்து மூச்சு காத்தா வந்து மூச்சு, நான் தூங்கும் போதும் மூச்சு விட்டுக்கிட்டு என் ஹிருதயத்தை துடிக்க வைக்கிறார், சாப்பிட்ட சாப்பாடை ஜீரணம் பண்ணுறாரு. நான் ஒரு விரலை அசைக்கணுன்னா கூட எனக்கு அசைக்கணும்னு தான் தோணுமே தவிர இந்த மசில்ஸை எப்படி மூவ் பண்ணணும்னு எனக்கு தெரியாது. அவர் தயை இல்லைன்னா என்னால் எதுவுமே செய்ய முடியாது. இப்போ நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, நீ படித்து எக்ஸாம் எழுத வேண்டியதானே, எதுக்கு சாமியை போய் கும்பிட்ற அப்படின்னு கேட்குறாங்க. அவர் தயை இது, அவர் தயை இல்லாமல் என்னால் படிக்கக்கூட முடியாது, போய் எழுதக்கூட முடியாது. அப்போ நான் அங்கே சாமியை ஏன் கும்பிட்றேன்னா, உன் தயையில தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உன் தயையை முழுதாக கொடுத்து நான் இது நல்லபடியாக நடக்க எனக்கு உதவி செய்து கொடு அப்படின்னு கேட்குறோம். ஸோ இறைவனுக்கு அர்ப்பணம் செய்யாமல் நான் அதை செஞ்சேன்னா அது திருட்டாயிடும். இது பகவான் பகவத்கீதையில் அழகாக சொல்கிறாரு. எப்படி சொல்கிறாருன்னா, இந்த தேவதைகள் மனிதர்களை ரட்சிக்கிறார்கள், இன் ரிட்டர்ன் மனிதர்கள் தேவதைகளை அவர்களுக்கு இந்த அர்ப்பணம் செய்து அவர்களை ரட்சித்து வாழ்கிறார்கள். ஒரு சைக்கிளாக போயிட்டு இருக்கு இல்லையா? இப்போ ஒரு செடி வளர்ந்து பழம் வருது, அதை வந்து அணில் சாப்பிடுது. ஆனால் அந்த அணில் நாளைக்கு செத்து போய் அது மண்ணில் வந்து அது இதாகும் பொழுது அந்த பாக்டீரியாலாம் அதை டீகே ஆகி திருப்பி அந்த செடிக்கு தான் போகுது. ஒரு சைக்கிள் மாதிரி போயிட்டுருக்கு. இந்த மழையாக பகவான் ரட்சிக்கிறார், இந்த சூரியனாக நம்மளை ரட்சித்து கொண்டிருக்கிறார். இந்த எல்லாம் இந்த இயற்கை அழகாக நம்மளை ரட்சித்து கொண்டிருப்பதால் தான் என்னால் இன்னைக்கு செய்ய முடியுது. என்னால் எதுவுமே செய்ய முடியுதுன்னா இறைவன் அருள் இருப்பதனால். அப்போது அதே புத்திசாலி யாருன்னா இறைவனை இப்படி புரிந்து கொண்டு இறைவன் அருள் இல்லாமல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சு என்னோட கடமை என்னை இங்கே கொண்டாந்து விட்டுருக்காரு, நான் சின்ன பல் சக்கரமாக இருந்தானே பெரிய பல் சக்கரமாக இருந்தானே, என் இறைவனுக்காக நான் செய்கிறேன், இறைவனுக்கு அர்ப்பணமாக செய்கிறேன்ட்டு அன்னன்னைக்கு செய்ய வேண்டிய கடமையை நம்ம செய்கிறோம். என்னோட கடமை எதுன்னு கேட்டால் இதுதான் பதில். அவங்க உன்னோட உரிமைதாரர்கள் வந்து கேள்வி கேட்பாங்க, என் பொருட்டு எனக்கு கடமை இருக்குது, எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த இறைவனால் கொடுக்கப்பட்ட உடலை சுத்தமாக ஆரோக்கியமாக, மனதை சுத்தமாக ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது என் கடமை. ஒரு பெற்றோரோட கடமை குழந்தைகளுக்கு தேவையான ஆரோக்கியமான மனம், உடலுக்கு தேவையான அந்த சரௌண்டிங் செட் பண்ணி கொடுக்குறது. ஒரு மாணவனின் கடமை படிப்பது. இப்போ அவங்கவுங்க அவங்கவுங்க கடமையை இறைவனுக்கு அர்ப்பணமாக நம்ம செய்யும் பொழுது அது நம்மளுடைய ராக துவேஷம். எனக்கு பிடிச்சாதான் செய்வேன், பிடிக்காததை செய்ய மாட்டேன், பிடிச்சது செய்யக்கூடாதுனாலும் அதை செய்வேன் அப்படின்றத வந்து என் கண்ட்ரோலில் வச்சு செய்ய வேண்டியதை இறைவனுக்கு அர்ப்பணமாக நான் செய்யும் பொழுது என்னோட வாழ்க்கை அப்போ தான் என்னோட கண்ட்ரோல்லே வருது. அது என்னுடைய இஷ்டத்துக்கு, அதாவது என் மனதோட இஷ்டத்துக்கு பிடிச்சதை செய்வேன் பிடிக்காத செய்ய மாட்டேன்ட்டு இல்லாமல் என் கண்ட்ரோலில் வரும்னா, அப்போ இந்த இறைவனை இப்படி புரிந்து கொண்டு கடமையை செய்வேன். இந்த பாரதியார் ஒரு பாட்டில் அழகாக சொல்றார், எப்பொழுதும் கவலையிலே இணங்கி நிற்பான் பாவி. இப்போ பார்த்தாலும் ஒரே கவலை, நான் இவ்வளோதானா, நான் இந்த வேலை தானா எனக்கு கொடுத்துருக்காங்க, என்னை மதிப்பாங்களா, நாளைக்கு என்ன ஆகும், இந்த கவலையிலே இறங்கி நிற்கிறான் பாவி. ஆனால் ஒப்பி உனதேவல் செய்வேன், உனதருளால் வாழ்வேன். இப்போ இறைவன் அருளால் என்னால் இல்லாமல் வாழ முடியாது, அதனால என்னை ஒப்பி உனது ஏவல் செய்வேன், என்ன எங்கே விட்டுருக்கியோ, எனக்கு என்ன முடியுமோ, எனக்கு என்ன தெரியுமோ அந்த கடமையை நான் செய்கிறேன், அவ்வளோதான். உனக்கு அர்ப்பணமாக உன் ஏவலாக நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்றாரு, ஆதாரம் சக்தி என்றே அருமறைகள் கூறும். இந்த வேதம் என்ன சொல்லுது, ஆதாரம் சக்தி. இது அவர் வந்து சக்தியா இறைவனை பாடும்போது சக்தின்னு சொல்றார். எல்லாத்துக்கும் ஆதாரமா அவதானே இருக்கிறா. யாதானும் தொழில் செய்வோம், யாதும் அவள் தொழில்தான். எந்த தொழிலா இருந்தாலும் அது அவள் தொழில், அவள் தான் இயங்கி கொண்டிருக்கிறார். இதுல இந்த வேலை பெருசு இந்த வேலை சின்னதுன்ட்டு இல்லாம என் கடமை, என்னோட வாழ்க்கையை என்னை எங்க கொண்டாந்து விட்டுருக்கோ அதை நான் செய்கிறேன். இதுதான் கர்ம யோகத்தில் கடமையை இறைவனுக்கு அர்ப்பணமாக செய்தல். இப்போ இந்த கர்ம யோகத்தின் இன்னொரு பக்கம் என்னன்னா, என் பலனை அனுபவிக்கும் பொழுது இறைவன் பிரசாதமாக நான் ஏற்றுக்கொள்ளணும், அதை சமபாவனையில ஏற்றுக்கணும் அப்படின்னு வந்து பகவான் சொல்றாரு. இந்த சமபாவனைனா என்ன, இறைவன் பிரசாதமாக ஏற்றுக்கொள்ளுதல்ன்றதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்றதை நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். இப்போ நம்ம ஹனுமன் சாலீசால அனுமனை பற்றி தெரிஞ்சு கொள்ள சுந்தர காண்டத்தில் பார்த்துட்ருக்கோம். சுந்தர காண்டத்தில் வந்து எங்கே வந்து நம்ம விட்டோம்னா, ஹனுமன் வந்து அவருடைய கிட்ட இருந்த ராமருடைய மோதிரத்தை சீதா தேவிகிட்ட கொடுக்குறாரு. அப்போதான் வந்து சீதாவுக்கு அதை பார்த்த உடனே அவளுக்கு ராமரையே பார்த்த மாதிரி இருக்கு. 10 மாசமா இங்க ஒரு அரக்கர் கூட்டத்துக்குள்ள மாட்டி கொண்டிருக்கிற அவளுக்கு அங்க வந்து ராமரையே நினைச்சிட்டு இருந்த அவளுக்கு ராமர்கிட்டேருந்து வந்த அவர் கையிலேருந்து கழட்டி கொடுத்த அந்த மோதிரத்தை பார்த்தோன்னா அவரையே பார்த்த சந்தோஷம் அவளுக்கு கிடைக்குது. அப்போ அவர் மனசுல வந்து ஃபர்ஸ்ட் ஒரு வெக்கம் வருது. நம்ம ராமர் அனுப்பிச்ச தூதுவனை நமக்கு நல்லது செய்ய வந்த ஒருத்தரை போய் நம்ம சந்தேகப்பட்டு பயந்துட்டோமே, இவ்வளோ பயந்துட்டோமே அவரை பார்த்து அப்படின்னு ஒரு வெக்கம் வருது. அப்புறம் வந்து சொல்கிறா, உண்மையிலே நீ எவ்வளோ பெரிய பராக்கிரமசாலி, தனியாக இப்படி ஒரு கடலை தாண்டிட்டியா, ராவணனை பார்த்து உனக்கு பயமே இல்லையா, அவன் தூங்கும் போது அவனே பார்த்துக்கிட்டு வந்திருக்கியே, நீ ஒரு புத்திசாலி, பராக்கிரமசாலி, திறமைசாலி, உன்ன மாதிரி யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி பாராட்டி சொல்கிறாங்க.
சொல்லிட்டு அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து ராமர் எப்படி இருக்காரு அப்படின்னு வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் இப்போ. அப்போது அதை அழகாக கேட்குறாங்க அவங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது ராமரே தூதுவர் அனுப்பிச்சிருக்காருன்னா ராமர் நல்லா இருக்காரு இப்போது. அப்போ முதல் கேள்வி என்ன வருதுன்னா, அவர் ஏன் வரல, அவரே வந்திருக்கலாமே, அவர் என்னை வந்து கூட்டிகிட்டு போயிருக்கலாமே, அவர் ஏன் வரலை, ராமர் ஏன் வரலை? அப்புறம் அவருக்கு அப்போ இப்போ வந்து என் நினைப்பு இருக்கா அவருக்கு? அப்போ புரியுது. ஏன்னா அவங்க அந்த மாரீசன்ற மானை துரத்திட்டு போனார். போகும்போது அந்த மான் இறக்கும் பொழுது சீதா லக்ஷ்மணான்னு கத்துச்சு. அப்போ சீதை பயந்துடுறான், ராமருக்கு ஏதோ ஆகுதுன்னு பயந்துதான் லக்ஷ்மணனை திட்டி வேற அனுப்பிச்சு விட்டுடுறான். அவன் போகமாட்டான், அண்ணனுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லியும் உங்களுக்கு தான் பாதுகாப்பு வேணும் அண்ணின்னு சொல்லியும் திட்டி அனுப்பிச்சுடுறான். இப்போ அவ மனசுல வந்து ஃபர்ஸ்ட் அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தான், ராமருக்கு ஏதாவது ஆச்சா இல்லையா அதுவே பதில் தெரியாது, தூக்கிட்டு வந்துட்டான் ராவணன். இப்போ தூக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் ராமர் லக்ஷ்மணர் நல்லா இருப்பாங்க அவளுக்கு தெரியும். ஆனாலும் அவங்க அவங்க நான் காணோன்னா அவங்க நிலைமை எப்படி இருக்கும் இல்லையா? நம்ம வீட்டிலேருந்து வெளில போனால் கூட நான் ஒரு 6 மணி நேரத்தில் வந்துடுவேன், கடைக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறோம். ஏன் அப்படின்னா இருக்கிறவங்களோட மனநிலைக்காக தான் நம்ம சொல்கிறோம் இல்லையா? அவங்க எங்கே போனாங்களோ எது போனாங்களோன்னு தவிப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக சொல்கிறோம். போய் லேட் ஆச்சுன்னா கூட ஃபோன் பண்ணி சொல்கிறோம், வரக்கு ஒரு மணி நேரம் லேட் ஆகும் அப்படின்னு. அப்போது அந்த மனசு தவிப்பு எண்ணி தானே நம்ம சொல்கிறோம். அப்போ அவளுக்கு எப்படி இருக்கும், வீட்டுக்கு திரும்பி வந்து இருக்கிறவங்க காணோம்னா, அதுவும் காட்டில் ஒரு ஒரு ராஜகுமாரன் தன் மனைவியை தொலைச்சிட்டான்னா அவனுக்கு எப்படி இருக்கும்? ராமர் சீதையை தொலைச்சிட்டா, ராமர் லக்ஷ்மணர் பாதுகாப்புல இருக்கிற ஒருத்தர் தொலைஞ்சு போயிட்டா அவங்க மனசு எப்படி பரிதவிக்கும்? அப்படி நினைச்சு அவளுக்கு புரியுது அவங்க எப்படி பரிதவிச்சிருப்பாங்கன்ட்டு. அதனால கேட்குறா, ராமர் பரிதவிச்சு போகாம இருக்கிறாரா, கலக்கம் ஆயிடாம இருக்கிறாரா? ஏன்னா பரிதவிச்சு போயிட்டா வந்து கை ஓடாது காலும் ஓடாது, நம்ம வேலையை நம்மளை செஞ்சுக்க முடியாது. ஸோ அப்படி இல்லாமல் தன் செய்ய வேண்டிய நித்திய கடமைகளை அவர் செய்துக்கிறாரா அப்படின்னு கேட்குறா. அதுக்கப்புறம் வந்து எப்பவுமே இந்த மாதிரி ஒரு கஷ்டமான சம்பவம் வரும் பொழுது மனசு இந்த உலகத்துலேருந்து விலகிடும், யார்கிட்டையும் பேச முடியாமல் பழக முடியாமல் தனிமையில் போயிடுவாங்க. அப்படி இல்லாமல் ராமர் நண்பர்களோட பேசுகிறாரா, பழகுறாரா, நண்பர்களை அவர்களுக்காக விசாரித்து அவங்களோட இருக்கிறாரா, நண்பர்களும் அவரோட வந்து பழகுறாங்களா, அந்த மாதிரி அவர் இருந்துக்கிறாரா அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் ரொம்ப ஒரு டெஸ்பரேட் சுச்சுவேஷன், சீதையை கண்டுபிடிச்சே ஆகணுன்றதுக்காக அந்த மாதிரி சுச்சுவேஷனில் சில நேரம் என்ன ஆகும்னா, நம்மளோட வெல்விஷர் இல்லாதவங்க அவங்க கிட்ட கூட போயிடுவோம், ஆபத்துக்கு பாவம் இல்லை ஹெல்ப் வேணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இல்லாமல் நண்பர் தீயவர்கள் கிட்ட எப்படி எப்படி பழகணுமோ அப்படி பழகிக்கிறாரா அப்படின்னு வந்து அவங்க கேட்குறாங்க. அப்புறம் அவ்வளோ யோசிக்கிறாங்க அவரோட நிலைமை எப்படி இருக்கும், அவர் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு. அப்புறம் வந்து கேட்குறாங்க, ராமர் ஊரில் இருக்கவங்களெல்லாம் விசாரிச்சுக்கிறாரா, அவங்களுடைய எண்ணமெல்லாம் இருக்கா, அவங்களோட அம்மாங்களெல்லாம் விசாரிச்சுக்கிறாரா? அப்புறம் இந்த மாதிரி கஷ்டம் வரும்போது நிறைய நேரம் இறைவன் மேலே இருக்க நம்பிக்கை போயிடும். அப்போது அவர் சொல்கிறார், எந்த ஒரு செயலிலும் இறைவனோட அருள் ஒரு பங்கு, நம்மளோட எத்தனம் ஒரு பங்குன்னு ஒன்று இருக்குது. அப்போ எந்த செயல் செய்யும் போதும் ராமர் ரெண்டையும் அனுசரித்து செய்கிறாரா, அப்போ இறைவனையும் வணங்கிக்கிறாரா, தன் செய்ய வேண்டிய எத்தனத்தையும் எடுக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு அவ ராமரை பற்றி கேட்குறா. அப்புறம் நிறைய கேள்விகள் பொங்கி வருது. அந்த பரதனுக்கு பெரிய படை இருக்குது. இப்போது பரதன் தான் அயோத்தி நாட்டை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கான். எனக்காக அந்த படையை அனுப்புவானா, ராமர் வந்துருவாரா, எப்போ வருவார்? லக்ஷ்மணன் பெரிய பராக்கிரமசாலி, அவன் ஆக்சுவலாக ராமர்கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்டு தனியாக வந்து அண்ணியை என்ன காப்பாற்றிட்டே வந்திருக்கலாம். ராமர் மனசு உடைஞ்சிருந்தா கூட நான் போய் அண்ணியை காப்பாற்றிட்டு வரேன், நான் போயிட்டு வரட்டான்னான்னு வந்திருக்கலாம். அவன் வருவானா எனக்காக அப்படின்னு கேட்குறான். சுக்ரீவன் மகாராஜா, வானர ராஜா வருவாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் அந்த வானர படைகளுக்கெல்லாம் ஆயுதம் இருக்காது, ராட்சசர்கள் ஆயுதங்களோட போரிடுவாங்க, அவங்க பல்லு நகத்தை வச்சு தான் அவங்க சண்டை போடணும் வானரங்கள், எனக்காக வருவாங்களா அவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் அடுக்கடுக்காக வைக்கிறார். ஹனுமன் வந்து அவங்களோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அழகாக அவர் வந்து பதில் சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு பதில் சொல்கிறாரு, அம்மா ராமர் இன்னும் இங்கே வரலன்னா ஒரே காரணம் அவருக்கு இன்னும் நீங்கள் இருக்கிற இடம் தெரியாதம்மா. அவருக்கு புரியுது, நம்ம சொல்லிட்டோம் நடந்ததை, ஆனால் அவங்க மனசு இன்னும் ஃபுல்லாக ஏற்றுக்கலை, உள்ள தோயலை இன்ஃபர்மேஷன் அப்படின்னு தெரிஞ்சோடனே அவர் சொல்கிறார் அழகா, ராமர் இங்கே இன்னும் வரலன்னா அவருக்கு இன்னும் தெரியாது, நான் போய் சொன்ன உடனே அவர் இந்த பிரளய கால அக்னி வந்து எப்படி வந்து இந்த அழிக்குதோ பிரபஞ்சத்தை, அந்த மாதிரி பொங்கி எழுந்து வந்து இந்த ராட்சசர் கூட்டத்தையே அழிச்சு உங்களை கூட்டிகிட்டு போயிடுவாருமா, நீங்கள் கவலைப்படாதீங்க, அவர் உங்களையே தான் நினச்சிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு வந்து சாப்பிடவே முடியல, ஒரு வேளை தான் சாப்பிட்றாரு. அப்புறம் ராஜகுமாரர் சத்திரியர் இதுபடி அவங்க புலால் சாப்பிடலாம், மது அருந்தலாம், ஆனால் அவர் எல்லாத்தையும் விட்டுட்டாருமா, ஒரு காட்டில் இருக்க இந்த வேர்கள் அந்த பழங்கள் மட்டும்தான் சாப்பிட்றாரு, தூக்கமே வர்றதில்லை அவருக்கு, அப்படியே கண் அசந்தாலும் உங்கள் பேரை சொல்லி சீதே அப்படின்னு சொல்லி அவரோட இனிமையான குரலில் வந்து அழுதுகிட்டே எழுந்துடுறாரு. சில நேரம் அவர் மேலே எறும்பு ஊறுறது, கொசு கடிக்கிறது கூட தெரியல, உங்கள் நினைவாகவே தான் இருக்கார் அவருக்கு. அவர் அடிக்கடி வந்து ஒரு அழகான ஒரு இடத்துக்கு போகும்போதோ இதை பார்க்கும்பொழுது அவருக்கு ரசனை வரும்பொழுது உங்கள் நினைவு வந்துடுது, அவரால் வந்து அந்த ரசிக்க கூட முடியல, அவர் உங்களையே தான் நினச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அவன் வந்து ஹனுமன் சொல்கிறார். ஏன்னா அவளோட ஏக்கம் அதுதான், அவரே இன்னும் வரல, அப்போ வந்து சீதை சொல்றா, நீ சொல்லுவது எனக்கு இனிமையாகவும் இருக்கு, விஷமாவும் இருக்கு ஹனுமன். என்னையே தான் நினைக்கிறாரு, என் நினைப்பாவே இருக்காருன்னா எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனா அதனால அவர் இப்படி பரிதவிக்கிறாருன்னு கேட்கும்போது என்னால் அதை தாங்கிக்க முடியல. நம்மளுக்காக ஒரு குழந்தை வந்து ஸ்கூல்ல நம்மளுக்காக அழுதுன்னா நம்ம மனசு எவ்வளோ பாடுபடும், அந்த மாதிரி தான் அவளுக்கு வந்து மனசு வந்து பாடுபடுது. அவ தனக்காக அவர் பரிதவிச்சு போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அவ கஷ்டப்பட்டு அழுகிறா. எங்க நிலைமை எப்படி ஆயிடுச்சு பார்த்தியா, நாங்க அயோத்தியால இந்த மாளிகையை விட்டு வந்தோம், காட்டுல வந்து இருந்தோம். அப்ப கூட நாங்க 3 பேருக்கும் எந்த சுமையுமே தெரியல, பாரமே இல்லாம ராமரோட சந்தோஷமா இருந்தோம் நானும் லக்ஷ்மணனும். ஆனா இப்போ பாரு 3 பேரும் எப்படி பரிதவிக்கிறோம். இந்த விதியோட இதுல இருந்து யாரால தப்பிக்க முடியுமா? இந்த ராமர் லக்ஷ்மணரை எதிர்க்கிறதுக்கு வந்து இந்த 3 உலகத்துலயுமே யாருமே இல்லை. அப்படி இருந்தும் ஏன் நான் இன்னும் இந்த அரக்கர்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கேன்னா என்னோட கெட்ட நேரமா இல்லாம என்னவா இருக்கும், என்னோட துரதிருஷ்டமா இல்லாம இது என்னவா இருக்கும்ட்டு அவ அழும்பொழுது ஹனுமன் சொல்றாரு, அம்மா நீங்க ஏன் அழுறீங்க, நான் வந்துட்டேன் இல்லையா, இனிமேல் உங்க துக்கம் முடிஞ்சு போச்சு. நீங்க ஆன்னு சொல்லுங்க, நான் இப்பவே உங்க என் முதுகுல தூக்கிட்டு போய் ராமர்கிட்ட உங்களை சேர்த்துடுறேன், வாங்க நீங்க வந்து வரேன்ப்பா அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நான் அங்கே சேர்த்துடுவேன், நான் வந்த வேகத்துல உங்களை கூட்டிட்டு போயிடுவேன். உங்களை மட்டும் இல்லை, இந்த அரக்கர் கூட்டத்தையே இந்த மலையோட சேர்த்து இந்த லங்காவையே பேத்து தூக்கிட்டு போய் ராமர் காலில் போடுவேன், அந்த அளவுக்கு சக்தி என்கிட்ட இருக்கு, வாங்கம்மா நீங்க வாங்க அப்படின்னு. இப்போ சீதை சொல்றா, ஹனுமனே நீ சொல்றது உன்னுடைய இந்த பக்தி இந்த ஆசை வந்து கேட்க நல்லா இருக்கு, ஆனா நீ நான் ஒரு மனுஷ பெண்ணு, நீயோ ஒரு குட்டி வானரம், நீ எப்படி உன் முதுகுல என்னை தூக்கிட்டு போவ, உன் குரங்கு புத்தியை காட்டிட்ட பத்தியா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ அனுமனுக்கு வந்து தனக்கு அவமானம் ஏற்பட்டுடுச்சுன்னு தெரியுது. ஆனா அவருக்கு புரியுது, இன்னும் இந்த சீதை நம்மளை புரிஞ்சிக்கல, நம்ம சொன்னோம் கடலை தாண்டி வந்தோம், நம்ம உருமாறக்கூடியவன்லாம், ஆனா அவருக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்டுறார். எப்படி அந்த லங்கைக்கு தாண்டறதுக்கு முன்னாடி மலை மேல ஒரு மலை மாதிரி நின்னாரோ அந்த சைஸுக்கு மலையோட உயரமா பெருசாகி அப்படியே அவருடைய அந்த பைசெப்ஸ் ட்ரைசெப்ஸ் எல்லாம் புடைச்சிக்கிட்டு இந்த மசில்ஸ் எல்லாம் இதாயிட்டு அவருடைய அந்த பராக்கிரமத்தான் அந்த ரூபத்தை காட்டுறாரு. அந்த தேஜஸும் பராக்கிரமும் பார்த்து சீதைக்கு அப்போதான் புரியுது. அப்போதான் சொல்றா, ஏ மாருதி, அப்பதான் தெரியுது. அவர் அனுமன் சொன்னார் இல்லையா, நான் இந்த பவனகுமாரன் வாயுதேவனின் மகன்ட்டு, இப்பதான் உன் பராக்கிரமம் புரியுது, அந்த வாயு அளவுக்கு உனக்கும் பராக்கிரமம் சக்தி இருக்கு, நீ வந்து என்னையும் இந்த லங்காவையும் கூட்டிட்டு போற சக்தி உனக்கு இருக்குன்னு எனக்கு புரியுது. ஆனாலும் இது ராமர் காரியம், நம்ம வந்து ஆலோசிக்காம உள்ள செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து அப்போ வந்து 8 ரீசன்ஸ் கொடுக்குறாங்க சீதை. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, நீ வேகமா பறந்து போவ, முதுகுல நான் ஏறி வர அப்படின்னா நான் வேகத்தில் நழுவி கடலுக்குள்ளே விழுந்துட்டேன்னா அப்படின்னு கேட்குறாங்க. சீட் பெல்ட்டோ எதுவும் இல்லை, அவ போகும்போது விழுந்துட்டா என்ன ஆகும் அப்படி. அப்புறம் அப்படியே விழுந்துட்டேன்னா கடலில் இருக்கிற சுறா மீனுக்கு ஒரு நல்ல ஒரு டேஸ்டி உணவாயிடுவேன், நீ வந்த காரியம் வீணாக போயிடும். அப்புறம் அதுவும் இல்லாமல் தூக்கிட்டு போகும்பொழுது ஐயோ என்னை தூக்கிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அரக்கர்கள்லாம் வந்து சண்டைக்கு வருவாங்க, நீ அவங்களையும் சண்டை போட்டு என்னையும் பாதுகாக்கணும், அதே சமயம் பறந்துக்கிட்டே வேற இருக்கணும், கஷ்டமாயிடும். என் மேலே கவனம் செதறி நீ விட்டுட்ட அப்படின்னா என்னை திருப்பி போய் கடுங்காவலில் வச்சிருவாங்க, நீ வேற பிடிபட்டுட்டேன்னா உன்னையும் கடுங்காவலில் வச்சிருவாங்க, ராமருக்கு வந்து நம்ம இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும், அதனால இது சரி வராது. ஆனால் ஒருவேளை வந்து உன்னால் இந்த எல்லாத்தையும் சமாளித்து என்னை கூட்டிகிட்டு போகிற சக்தி உனக்கு இருக்கலாம், ஆனால் அப்படி நம்ம செஞ்சோன்னா அப்பவும் ரெண்டு பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னா, நான் வந்து என் கணவர் ராமரை தவிர எந்த ஒரு ஆண்மகனையும் தீண்ட மாட்டேன். நீ யோசிக்கலாம், இந்த ராவணன் தூக்கிட்டு வரும்போது அவன் என்னை தீண்டியிருப்பானேன்னு சொல்லிட்டு. ஆமாம், அப்போ எனக்கு வேற வழி இல்லை, நான் கைதியாக மாட்டிக்கிட்டு இருந்தப்போ என்னால் ஒன்றும் செய்ய முடியல, அதனால அதுக்காகவும் வர முடியாது. அது மட்டும் இல்லை, அப்படி நீ என்ன எல்லாரையும் ஜெயிச்சு தூக்கிட்டு போய் ராமரோட என்னை சேர்த்துட்டனாலும் ராமருடைய புகழுக்கு அது இழுக்காயிடும். ஒரு மகாராஜா தன் மகாராணியை ஒருத்தன் தூக்கிட்டு போயிட்டான்னா அவர் தானே போய் காப்பாற்றணும், அதனால அவரே வந்து என்னை காப்பாத்துறது தான் சரி. அதனால வந்து நம்ம வந்து ராமரே வரட்டும், நீ போய் உடனடியாக அவரை வர சொல்லி எனக்கு நீ தூதுவனா போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது ஹனுமன் சொல்கிறாரு, அம்மா ராமரோட மனைவி நான் எப்படி பேசணுமோ அப்படி பேசிட்டீங்க அம்மா, நீங்கள் சொல்கிற எல்லா காரணமும் சரி, நான் அதை முழுமையாக ஏற்றுக்கிறேன். எனக்கு வந்து என் பிரியமான ராமருக்கு பிரியமான சீதா அம்மா உங்களுக்கும் பிரியமான ஒரு காரியத்தை செய்யணுன்ற ஒரு ஆசையில் நான் சொல்லிட்டேன், என்னோட பக்தியில் நான் சொல்லிட்டேன், உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பார்க்கணுன்ற ஆவலில் சொல்லிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்கள் வர முடியாதுன்றதுனால ஒரு அடையாளம் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவங்க வந்து அவங்களோட முந்தானையில் முடிஞ்சிருந்த வந்து ஒரு சூடாமணின்னு தலையில் வைக்கிற சூடாமணியை எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ அவருக்கு அது வாங்கினோன்னே அவருக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா புரியுது, பாதி நகையை காட்டிலேயே விட்டுட்டு வந்தாங்க தடம் காட்டுறதுக்கு, பாதி நகையை போடாமல் மரத்தில் போட்டு வச்சுருந்தாங்க, இதை பத்திரமா வச்சுருக்காங்கல்ல, அந்த நகையை எடுத்து என் கையில் கொடுத்து பத்திரமா என்னை எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு என்கிட்ட கொடுக்குறாங்க சீதா அம்மா, என் மேலே எவ்வளோ ஒரு அவங்க அபிமானம் வச்சுருக்குறாங்கன்ட்டு ஒரு சந்தோஷம் அவருக்கு. அதை அப்படியே கண்ணில் ஒத்திக்கிறாரு. அப்போ சீதை சொல்கிறாங்க, ராமர்கிட்ட இப்படி சொல்லு, அன்பரே, இந்த அரக்கர் கூட்டத்தில் நான் மாட்டிகிட்டு இருக்கும் பொழுது, உங்களையே நினச்சி ஏங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது, இந்த ஒரு சூடாமணி தான் எனக்கு ஒரு ஆறுதலாக இருந்துச்சு இவ்வளோ நாள். இந்த சூடாமணியும் இப்போ நான் கொடுத்துட்டேன். இனிமேல் என்னால் இன்னும் எவ்வளோ நாள் இதை தாங்கிக்கிட்டு இருக்க முடியும்னு தெரியாது. இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே நான் உயிரை விட்டுருவேன், அதுக்கு முன்னாடி வந்து என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு நான் சொல்கிறத சொல்லு அப்படின்ட்டு அனுமன்ட்ட சொல்கிறாங்க. அவரும் வந்து அதை வாங்கிக்கிட்டு அவங்கள வலம் வந்து கிளம்பு வந்து ஆசீர்வாதம் வாங்குறார். அப்போது சீதைக்கு வந்து மனம் கலங்குது. அது அவர் போறாருன்னு மனம் கலங்குது. இருந்த ஒரே ஆறுதல், இருந்த அந்த ஒரே ஆள் போறாருன்னு சொல்கிற அனுமனே, நீயும் போயிட்டேன்னா என்னால் தாங்க முடியாது, நீ திரும்பி வரப்போ, நீங்கள்லாம் வரப்போ நான் இருப்பேனான்னு எனக்கு தெரியாது, அவ்வளவு துக்கம், என்னால் இங்கே இருக்க முடியாது. நீ வந்து உனக்கு சம்மதம்னா ஒரு நாள் இந்த மரத்துலேயே இங்கே ஒளிஞ்சிருந்து இங்கே இரேன், நீ பக்கத்தில் இருந்தேன்னா எனக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போயேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்போது அனுமன் வந்து அப்போ வந்து சொல்கிறாரு, அம்மா நீங்கள் இப்படியெல்லாம் துக்கப்படுற காலம் முடிஞ்சு போச்சு. நீங்கள் இந்த சூடாமணி கொடுத்தீங்கல்ல, நான் இப்போவே கிளம்புறேன், உங்களோட துக்கம்க்கு நிவர்த்தி இப்போ ஆரம்பிச்சிருச்சு, அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, ராமர் வருவார் அப்படின்னு சொல்லி ஆறுதல் மொழி பேசுகிறாரு. இப்போ மீண்டும் அவங்களுக்குள்ள நிறைய ஒரு பேச்சு நடக்குது. எப்படி நம்மலாம் சில நேரம் ஒருத்தர் வீட்டில் போயிட்டு கிளம்பும் பொழுது சரிங்க வர அப்படின்னுவோம், ஒரு டாபிக் ஆரம்பிக்கும், திருப்பி பேசுவோம், அப்புறம் சரிங்க வர. அதே மாதிரி சீதையும் அனுமனும் கொஞ்ச நேரம் பேசுகிறாங்க. சீதையில் இன்னும் அவளுக்கு சந்தேகங்கள் வருது. அப்புறம் சீதை வந்து சில மெசேஜ் கொடுக்குறாங்க, சந்தேஷம். அதாவது அவங்களுக்கும் ராமருக்கும் மட்டுமே தெரிந்த சில அனுபவங்கள், சில சம்பவங்களை வந்து அனுமன்ட்ட சொல்கிறான். அப்போதான் சீதையை பார்த்துட்டாங்க, சீதையை தான் சொல்லியிருக்கான்ற அந்த இது அவர் ராமருக்கு வரும் இல்லையா, அந்த நினைவு வரணுன்றக்காக சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம அடுத்த வாரம்.